அந்த குரல் என்னிடம், மனிதா, எழுந்து நில், உன்னோடு பேசுவோம் என்றது. இவ்வாறு அவர் என்னிடம் சொன்னவுடனே ஆவி என்னுள் புகுந்து என்னை என் கால்களின் மேல் நிலை நிறுத்திற்று. என்னிடம் பேசியவரின் குரல் கேட்டது. எசேக்கியேல் ஆகமம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 2 வரையுள்ள இறை வார்த்தைகள். Stand up, Son of Man, said the voice. I want to speak with you. The Spirit came into me as he spoke, and he set me on my feet. I listened carefully to his words. Ezekiel chapter 2, verses 1 to 2.